Taste Daily. Taste the Daily.
விழுப்புரத்தில் அரசு நிகழ்ச்சிக்கு வராமல் கட்சி நிகழ்ச்சிக்கு சென்ற அமைச்சர் பொன்முடியால் மாவட்ட ஆட்சியர், போக்குவரத்து கழக அதிகாரிகள், ஊழியர்கள் கடும் வெயிலில் பல மணி நேரம் காத்திருந்த அவலம் அரங்கேறியுள்ளது. விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கான புதிய தங்கும் அறை கட்டப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைக்க அமைச்சர் பொன்முடி வருகை தருவதாக கூறப்பட்ட நிலையில் அவர் வராததால் எதிர்பார்த்து காத்திருந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளும் ஊழியர்களும் கடும் வெயிலை தாங்க முடியாமல் நிழலை தேடி நகரத் தொடங்கினர். இந்த நிலையில் அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொள்ளாத அமைச்சர் பொன்முடி கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்க அறிவாலயத்திற்கு சென்றது அரசு அதிகாரிகளையும் ஊழியர்களையும் கடும் அதிருப்தி அடையச் செய்தது. இதன் மூலம் திமுக அமைச்சர்கள் அரசு நிகழ்வை விட கட்சி நிகழ்விற்கே முக்கியத்துவம் கொடுப்பது அம்பலமாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள கோட்டை மைதானம் உரிய பராமரிப்பின்றி உள்ளதால் மக்கள் சிரமம் அடைகின்றனர். ஆரணி டவுன் கோட்டை மைதானத்தில் தினமும் ஏராளமான பொதுமக்கள் நடைபயிற்சிக்காக வந்து செல்கின்றனர். விளையாட்டு வீரர்கள் பயிற்சிகள் மேற்கொள்ளவும் விளையாடவும் இந்த மைதானத்தை பயன்படுத்தி வருகின்றனர். விளையாட்டை ஊக்குவிக்க கடந்த அதிமுக ஆட்சியில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மைதானம் சீரமைக்கப்பட்டது. இந்த நிலையில் திறனற்ற ஸ்டாலின் அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் மைதானத்தை பராமரிக்காமல் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சுற்றுச்சுவர், மின்விளக்கு, நடைபாதை ஆகியன சேதமடைந்துள்ளதாகவும் மழைக்காலத்தில் மழைநீர் சூழ்ந்திருப்பதாகவும் மாலை வேளைகளில் விஷ ஜந்துக்களின் நடமாட்டம் இருப்பதால் அச்சுறுத்தலாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். துணை முதல்வர் என ஊர் ஊராகச் சென்று போட்டோ ஷூட் நடத்தும் உதயநிதியால் விளையாட்டுத்துறை அமைச்சகமே செயல்படாமல் முடங்கியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆரணி கோட்டையில் வந்து இந்த நடைபாதையே சரியில்லை. அதுவும் சொல்லப்போனால் அந்த மழை காலத்தில் அப்படியே தண்ணியெலாம் தேங்கிட்டு இருக்குது. ஆரணியில் இருக்கிற மக்களுக்கு இது ஒன்றே ஒன்று தான் பொழுதுபோக்கு, வேறு எதுவுமே பொழுதுபோக்கு கிடையாது. அதுவும் மே ஆறு மணிக்கு மேலே வந்து எல்லாம் வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள்லாம் வந்து இங்கே வந்து பொழுதுபோக்குக்கோசரம் இங்கே வராங்க. இங்கே சரியான பராமரிப்பு இல்லை, பாம்பு நடமாட்டம் இருக்குது. இந்த நடுவில் இருக்கிற அந்த மின் விளக்கு வந்து ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு மாதமாக அது எரியாதே இருக்குது.